சாய்ராம். பிறந்ததெல்லாம் பிறந்தோம், நாம் யாருக்காக பிறந்தோம்? நம் ஒருவருக்கா பிறந்தோம்? இல்லை பிறருக்காக பிறந்தோம். நம் ஒருவருக்கா பிறந்தோம்? இல்லை பிறருக்காக பிறந்தோம். பிறந்ததெல்லாம் பிறந்தோம், நாம் யாருக்காக பிறந்தோம்? நம் ஒருவருக்கா பிறந்தோம்? இல்லை பிறருக்காக பிறந்தோம். நம் ஒருவருக்கா பிறந்தோம்? இல்லை பிறருக்காக பிறந்தோம். உடல் நவத்வார குடிசை என்பார், காற்றதிலே தங்கும் என்பார். உடல் நவத்வார குடிசை என்பார், காற்றதிலே தங்கும் என்பார். காற்றதிலே போய்விட்டால் உடலதையே பிணமென்பார். பிணமாகி போகும் முன்பே கொடுப்பதற்கே பழகு என்றார். பிறர்க்கு கொடுப்பதற்கே பழகு என்றார். பிறந்ததெல்லாம் பிறந்தோம், நாம் யாருக்காக பிறந்தோம்? நம் ஒருவருக்கா பிறந்தோம்? இல்லை பிறருக்காக பிறந்தோம். நம் ஒருவருக்கா பிறந்தோம்? இல்லை பிறருக்காக பிறந்தோம். ஓரறிவு மரம் என்பார், பழமதிலே பழுக்கும் என்பார். ஓரறிவு மரம் என்பார், பழமதிலே பழுக்கும் என்பார். பழுத்த மரம் அதன் பழத்தை அது என்றும் புசிப்பதில்லை. பழுத்த மரம் அதன் பழத்தை அது என்றும் புசித்ததில்லை. பலர் வாட வாட சிலர் வாழ வாழ ஒருபோதும் இயற்கை கொடுப்பதில்லை. பிறந்ததெல்லாம் பிறந்தோம், நாம் யாருக்காக பிறந்தோம்? நம் ஒருவருக்கா பிறந்தோம்? இல்லை பிறருக்காக பிறந்தோம். நம் ஒருவருக்கா பிறந்தோம்? இல்லை பிறருக்காக பிறந்தோம்.
இறப்பவர்கள் இருக்கையிலே இருப்பவர்க்கோ மனமும் இல்லை. இறப்பவர்கள் இருக்கையிலே இருப்பவர்க்கோ மனமும் இல்லை. மனமுடையோர் இருக்கையிலே கொடுப்பதற்கோ எதுவும் இல்லை. மனமுடையோர் இருக்கையிலே கொடுப்பதற்கோ எதுவும் இல்லை. உனக்காக என்றோ எனக்காக என்றோ ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. பிறந்ததெல்லாம் பிறந்தோம், நாம் யாருக்காக பிறந்தோம்? நம் ஒருவருக்கா பிறந்தோம்? இல்லை பிறருக்காக பிறந்தோம். நம் ஒருவருக்கா பிறந்தோம்? இல்லை பிறருக்காக பிறந்தோம். நாம் பிறருக்காக பிறந்தோம். நாம் பிறருக்காக பிறந்தோம்.